லட்சம் பத்தாயிரம்.
தேங்காய் ஜூம் তুমি.
நம்ம வீட்டு முடிச்சு நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அத்தை இல்லையா ரெண்டு அஞ்சு நிமிஷம் அத்தை இருந்தோம். இந்த பஸ் ஸ்கை இல்லை தபாய் எல்லாருமே அவன ரொம்ப அஞ்சு நிமிஷம் வந்தாக்கா ஒரு நிமிஷம் இருணி.
கண்டி அந்த
வெற்றிவேல் முருகனுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். அவன வரல இல்லாம பொம்மை ஆகி ஆனால் வியூஸ் ஜாராய் பேசுறாரு. சப்ஸ்கிரைபர் இக்க அவராசி லேஸ் காய் ஸ்டார்
ஐபான் मध्ये வீடியோ
இல்லை இல்லை ஃபோன் கட்டி தோணி ஜாங்கோ இசைக்கு தின்னா போ ஃபோனை ரேல தம்மை கேமரா சொல்லியது வீடியோ தைனா தின்னா
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ஐ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகணும், ஆயிரம் சப்ஸ்கிரைப் ஆகணும்.
ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் வியூ
அது மூவாயிரம் ஹவர்ஸ் காய் தர வீடியோ தம்பிரானோ. மூவாயிரம் ஹவர்னா மூவாயிரம் ஹவர்ஸ் கண்டிப்பாக காய் சார். இக்க வீடியோ தான் தபாய் மூவாயிரம் மணி நேரம் தம்பிரானோ.
மூவாயிரம் மணி நேரம்
தவசி மானிட்டைஸ் போய் வேற கா அத்து தூ இக்க வரசி இப்போ கையை தவசி காசு கிலோ போய் கொண்ட சாசுக்கு ஹத்து ராய வை ஒன்றாய வை கொண்ட வீசுக்கு பத்து பைசா பை பழனி திண்டுக்கல் முகல் ஜுகா பண்ணியா தெல்லையால கையக்கா அப்படியா சார்.
ஆண்டனா ஒடியோ
அரோகரா முருகா ஓ முருகா. பழனி பாதயாத்திரை வழிகள் ஹெட்டின் எதிரி என்ன அரோ பராஜடியோ அரோகரா. அத்தைக்கு வேண்டியா அத்தையிலே இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரவி பட்டன் ரவி அண்ணே அரோகரா அரோகரா.
பழனிஞ்சி லைவ்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அஞ்சு நிமிஷம் சத்து சார் கெவரை தப்பா சொக்கடல் யூஸ் இல்லை கெல்ல போகிற ஆசி அரை மணி நேரம் எஸ் எட்டாயிரம் பேர் பராஜடியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. பழனி பாதயாத்திரை பயணம் பரமக்குடி டு பழனி ஏழு நாட்கள். இப்போ நாங்கள் ரெண்டாம் நாள் ஆறு பேர். ரெண்டாம் நாள் கல்லல் வழி சிறுவயல் நெருங்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அஞ்சடியா சார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆ தோ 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 வத்த மத்தோத்தா வத்தரே தெனா தெனா ஃப்ரீ காய் மா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. आता फायनल आवडी आसा ஆனா பராடி கபர் சாரா வே ஜிசிசி யார்.
అది సట్టైన దబ్బుదారి హెచ్ఆర్.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொண்ட ஹாய் ಈಗ ತಪಸ್ಸಿಗೆ ಹತ್ತತ್ತು ಸ ಕಮಾಂಡ್ ಅವರ್ ಹಾಯ್ மெனி பூசி வெற்றிவேல் அரோகரான்னு தெரியும்.
तुम्ही उठे.
மச்சா அப்படி எல்லாம் கமாண்ட் ஏதோ அப்படி லெஃப்ட் சைடு ஜெசா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைவ்ல வாங்கப்பா. பழனி பாதயாத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் தம்பி. வணக்கம் ஹரிஷ் பாலாஜி அவர்களே. இது பழனி பாதயாத்திரை, பரமக்குடியிலேருந்து வர்றோம் நாங்கள். இது கல்லல் ரோடு, சிவகங்கை மாவட்டம் கல்லல் வழி. இரண்டாம் நாள் நடைப்பயணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைக் சைன் லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஏழு நாள் லைவ்ல வாங்க டெய்லி. காலையில் ஆறு மணி ஆறு டு எட்டு, சாயங்காலம் மாலை ஆறு நாலு டு ஆறு லைவ் வீடியோ. பழனி போகிற வரைக்கும் ஏழு நாள், தைப்பூசம் வரைக்கும் லைவ்ல தாங்க இருப்போம். இது இரண்டாம் நாள் பயணம். முதல் நாள் பயணம்னா நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கணும், இல்லைன்னா வீட்டில் போய் பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அப்பா மூச்சு வாங்குதுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. அரோகரா. வணக்கம், நன்றி முருகா. ஹரிஷ் பாலாஜி வணக்கம் வணக்கம். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பழனி பாதயாத்திரை இரண்டாம் நாள். பரமக்குடி டு பழனி வழி கல்லல் இரண்டாம் நாள் பயணம். இன்னும் மூணு கிலோமீட்டர் நாங்கள் சிறுவயலுக்கு போயிடுவோங்க. பரமக்குடி டு பழனி வழி கல்லல். வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்மளை விட எல்லாரும் போயிட்டாருங்க முன்னாடி. நன்றி ப்ரோ ஹரிஸ் பாலாஜி. நீங்கள் எந்த ஊர் பாலாஜி? கமெண்ட் பண்ணுங்க, அரோகரா சொல்லுங்க. அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி ப்ரோ ஹரிஸ் பாலாஜி. நீங்கள் எந்த ஊர் பாலாஜி? கமெண்ட் பண்ணுங்க, அரோகரா சொல்லுங்க. அரோகரா. அந்த காலம் வானா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் அம்மையப்பர். வண்டி போதுங்க ப்ரோ. நாங்கள் மதுரை. ஓகே, நன்றி பாலாஜி. ஹரிஸ் ஹரிஸ் பாலாஜி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே வந்திருக்கோங்க பயணம். எல்லோரும் நம்மளை விட முன்னாடி போயிட்டாங்க. இந்நேரத்துக்கு அவங்க ரீச் பண்ணியிருப்பாங்க சிறுவயல் மாரியம்மன். ரவி ப்ரோ வந்து என்ன கோயில் ப்ரோ? ப்ரோ அந்த கோயில் பேர் என்ன ப்ரோ?
ஆதி காமாட்சி கோவில்.
ஆதி காமாட்சி கோயிலா? சிறுவயலா?
ஆமா,
ம்.
கண்ணெல்லாம் யாரு?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹே தூ தெக்கடே நாதா தரமா லைவ். வெற்றிவேல் முருகன் ஒரு ப நாற்பது பேர் மேலே பின்னாடி வர்றாருங்க.
அப்பா மூச்சு வாங்குது. அங்கே என்ன ஆம்புலன்ஸ் நிற்கிது, என்ன ப்ராப்ளம் தெரியலையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை பரமக்குடி டு பழனி இரண்டாம் நாள். இப்போ நாங்கள் கல்லல் சிறுவயல் பக்கத்தில் வந்தாச்சுங்க. மூச்சு வாங்குது அப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
பன்னெண்டு கிலோமீட்டர் மணிக்கு நாலு கிலோமீட்டர்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி நன்றி. பாடுங்க என்ன. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா முடியலைங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் மேலே வந்தாச்சுங்க. நேற்று சாயங்காலம் சாரி நேற்று மதியம் மூன்றரை மணிக்கு ஆரம்பித்தோம் பரமக்குடிலேருந்து. இன்றைக்கி கல்லல் வழியாக வந்தால் சிறுவயல் வந்தாச்சு. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் சிறுவயல் வந்துடும். இது சிவகங்கை மாவட்டம் சிறுவயல். இப்போ ஆதி காமாட்சி கோயிலில் ஒரு அரை ஹவர் ரெஸ்ட் எடுத்து திரும்ப லைவில் வந்துடுறேங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாய் என்ன அமைதியாக வருது, குலைக்காம கடிச்சிருமோ? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா, லைக் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது சிறுவயலுங்க. இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் சிறுவயல் வந்துடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீ நடந்து போய்க்கிற வரமா பண்ணி யாரா நீ வேற அழகு.
ஆஹா சரி அப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. களத்திருடைய ஐயனார் கோவில், அரண்மனை சிறுவயல். தாங்க சிறுவயல் ஐயனார் கோவில். சிறுவயல் வந்தாச்சு. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் கல்லல் வந்துடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 அரோகரா அரோகரா அரோகரா
உங்களுக்கு எங்க ఎక్కడ
அரோகரா. காரைக்குடி சொக்கானி ரோடு, காரைக்குடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது சிறுவயலுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
వీడియో ఇది మీకు అంతా.
லைவ் வந்து எடிசிக்கண்ணா சொல்லிட்டு
ఆహా, ఇదే ఫుల్ వీడియో.
ஃபுல் வீடியோ மே தைரடி கோபிமோ
పొంగల్
பொங்கல் தெல்ல அஸ்கி லைவ் வீடியோ போகும், அஸ்கி அப்லோட் யூடியூப்
దాదే లైవ్ ಹಾಕೋ ಫುಲ್ ವಿಡಿಯೋ ಮಾಡಿದ್ದ ಅಂತ
தெல்ல போச்சு. ஃபுல் வீடியோ போமி கட்சி என்ன போகும் మీరు సార్స్ ಇಲ್ಲ கை ஏஐ வீடியோ செனியா தெல்ல வந்து మీ ஐக்கோ ಎಲ್ಲ ತೆಗಿಯೋದು சாட் ஜிபிடி யூஸ் செய்கிறது இல்லை ஏஐ வீடியோ தெல்ல கொஞ்சம் ஆப்ஷன் ஆயிட்டு இல்லை.
ಹಾಂ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. லைக் பண்ணுங்க. அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏழு நாள் பயணம், இது இரண்டாம் நாள். பரமக்குடி டு பழனி பாதயாத்திரை. பரமக்குடி நம்ம ஊர் பற்றி சொல்லணும்னா நடிகர் கமலஹாசன், உலகநாயகன் கமலஹாசன் பிறந்த ஊர். சியான் விக்ரம் நம்ம தலை, அவர் பிறந்த ஊர் பரமக்குடி. நம்ம ஊரை பற்றி சொல்லணும்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காரைக்குடி சிறுவயல். சிறுவயல்
Tengok
ஏமா ஏமா புடரன் வீடு காசு இல்லையா? வீடு காசு இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இந்த ஃபிஃப்த் வீடியோ சரி, அஞ்சு லைவ் தான் வேணாம். ஜஸ்ட் லைவ் சார்ஜர் கம்மியாச்சு, இன்னொரு பத்து நிமிஷம் தான் லைவ் வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Charge
காமாச்ச மாத்திரம் விநாயகர் முருகன் தான் எங்களுக்கு தெரியும். முப்பது பெர்சன்டேஜ் வெற்றி
வலைவிட்டு சார்ஜ்
இருபது பெர்சன்டேஜ் எட்டு நாற்பத்தி ரெண்டு கழித்து தபான் ஹாஃப் அன் அவர் ಕೆಲ ಕಾಮಾಚ ಮಾತ್ರ கட்டி அது சொல்லாத அவங்க லைவுக்கு.
ಹಲವಾರು ಇದೆಯಾ? நாலு மணி நாலு மணிக்கு லைவ் வரும்.
இது காரைக்குடி சிறுவயல்.
இல்லை இல்லை வெயில் கடத்தா.
சிறுவயல் வீடு பார்த்துங்க. உங்கள் ஊரை நான் லைவாக காமிக்கிறேங்க. சிறுவயல் இதெல்லாம் இப்போ காரைக்குடி கரெக்டாக செட்டியார் அவங்க காரைக்குடி வீடு மாதிரியே இருக்க அந்த பாணியில் கட்டியிருக்காங்க. இல்லை அரண்மனை மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு வீடும். நான் இதெல்லாம் பழைய காலத்தில் கட்டின வீடுங்க. இது எந்த காலத்தில் கட்டினான்னு தெரில. காரைக்குடி அப்போ நான்
ತಾಂಡೆ ಕಡದ ಬ್ಯಾಕ್ ಕ್ಯಾಮರಾ ಸಾತೆ
கைதா வரா, கமெண்ட் ஆனாரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ನಾವು ಹಸಿದಾರ.
சந்திரசேகர் ஹாய். இது சிறுவயல் காரைக்குடி வழி கல்லல். இது சிறுவயல் கல்லல் ரோடு. நாங்கள் பழனி பாதயாத்திரை பரமக்குலேருந்து வந்துடுறோங்க. அண்ணா இது எந்த தம்பி? அண்ணா இது எந்த ஊர்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா பக்தர்கள் அமர்ந்து உட்காந்துருக்காங்க. டைம் அவனியா சரி சரி.
ஓ முருகா. தரணி தரணி நன்றி நன்றி. ஓ முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவயல் ரீச் பண்ணியாச்சுங்க. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா டிடி. நிச்சயமாக தைப்பூசத்துக்கு இருபத்தி ஒம்பதாந்தேதி நாங்கள் ரீச் ஆயிடுவோங்க பழனிக்கு. இது இரண்டாம் நாள் பயணம். இன்னும் ஏழு நாள் இருக்குது. நாளைக்கு காலைல கட்டுற குன்றக்குடி போயிடும். எட்டு ஒம்பது மணிக்குள்ளே குன்றக்குடி. தைப்பூசத்துக்கு லைவாக போடுவாங்க. எல்லோரும் வந்துருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இருட்டாயிருச்சுங்க. அவ்வளோதான். இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் லைவ் வரும். அப்புறம் காலையில் லைவ்ல வாங்க எல்லாரும். நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னா எல்லோத்துக்கும் நல்லா வேண்டிக்குங்க. நிச்சயமாக வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ரெண்டு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேணாண்டா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பழனி ஆண்டவர் பேச.
இந்த கொல்லை ஏரியா பெரிய பெருமாள் கோவில், சிங்காரப்பட்டி அரண்மனை, சிறுவயல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாய் தொல்லை இனிமே
ராஜபாளையம்.
அம்மான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிச்சயமாக.
ட்ரெயின் வர்றது,
சிறுவயல் ட்ரெயின் சிட்டியா? ஆ
ட்ரெயின் வர்றது.
கேளுங்க நானும்.
வெற்றிவேல் முருகனுக்கா?
யாராச்சும் சிறுவயலில் இருக்கீங்களா?
சரிங்க. யார் யார் சிறுவயலில் இருக்குங்களோ கமெண்ட் பண்ணுங்கப்பா. உங்கள் ஊரில் தான் இப்போ லைவாக காமிக்கிறோம். ரொம்ப இருந்துச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைவ் வீடியோ வரும்.
ட்ரெயின் வருது.
நமக்கே மொபைல் ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க பேட்ரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
அவ்வளோதாங்க, வெளிச்சம் பார்த்தலாங்க நம்ம ஃபோனுக்கு. நன்றி, வணக்கம். அரோகரா. முப்பத்தி ஆறு வழியான வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தாகூர் நடுநிலைப்பள்ளி, அரண்மனை, சிறுவயல், சிவகங்கை மாவட்டம், நகரத்தார் கல்வி அறக்கட்டளை.
ಕಾಯಿ
ஆ நீ மளிகை கடை சொல்கிறது போகும்.
ಕಲ್ಲರು
விபி அணி மூணாத்திரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ಮರ ಅಂಗಡಿ.
என்ன அங்கடி போகும்?
ಕೊಲ್ಲಾಲ.
ஓ பொம்மை பத்துக்கு பத்து அங்கடி. லைவ் எஸ்
ಗಿಫ್ಟ್ ಅಂಗಡಿ ಉಂಡಾ?
இன்ஸ்டா.